வாரந்தோறும் எப்பவும் ஒரே மாதிரி இட்லி வைக்காம இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசியில ஒரு முறை இட்லி செஞ்சு கொடுங்க உங்க பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இதுல பாத்தீங்கன்னா விட்டமின் ஈயும் இருக்கிறதுனால எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைந்த இட்லிங்க இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும் வாங்க இதுக்கு செய்யலான்னு முதல்ல இட்லி அரிசி எடுத்திருக்கேன் இட்லி அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம கடை அரிசியை எடுத்துக்கலாம் ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேங்க இந்த ரெண்டு கப்புக்கு ஒன்றரை ஒன்றரை கப் அரிசி வந்து கவுனி அரிசி அதாவது கருப்பு கவுனி அரிசி சேர்த்துக்கலாம் இது பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் இப்போ வந்து கிடைக்குதுங்க ஹெல்த்தி ஃபுட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த பங்கு வகிக்கிற இந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சு தான் நம்ம இன்னைக்கு இட்லி செய்ய போறோம் இப்போ இதை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடுவோம் நல்ல ஒரு நாலஞ்சு கழுவு கழிவு கழுவிடுங்க கழுவிட்டு நல்ல ஒரு ஆறு மணி நேரம் நம்ம இப்போ ஊற வைக்க போகிறோம் முக்கியமாக உங்கள் வீட்டில் வயதான பெரியவங்க யாராவது இருந்தாலும் சரி அதோட இல்லாமல் முடியாதவங்க அதாவது சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி யாருக்காக இருந்தாலும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாத இந்த கருப்பு கவனி அரிசியில் தாராளமாக வாரத்தில் ஒரு ரெண்டு முறையாவது இந்த ஹெல்த்தியான இட்லியை செஞ்சு கொடுங்க இப்போ நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு ஆறு மணி நேரம் இதை ஊற வச்சிருவோம் இதை அப்படியே மூடி போட்டு ஊறி இருக்கட்டும் இப்போ எந்த கப்பில் அளந்திங்களோ அதே கப்பில் ஒரு கப்பை வந்து நல்லா உருட்டு உளுந்தால் எடுத்துக்கலாங்க இல்லை ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு இது ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ஊறட்டும் ஸோ அது பார்த்தீங்கன்னா அரிசி ஆறு மணி நேரம் ஊறணும் உளுந்து வந்து ரெண்டு மணி நேரம் ஊறினாவே போதுமானதாக இருக்கும் இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம் ஈஸியாக சுலபமாக நீங்கள் மிக்ஸி ஜார்லேயே ரொம்ப சூப்பராக இந்த இட்லியை வந்து சேர்கிறதுக்கு நீங்கள் அரைச்சிடலாங்க இது அப்படியே ஊறட்டும் இப்போ நம்ம ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் அரிசி எடுத்து பார்ப்போம் பாருங்கள் நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது அப்படியே வந்து தொட்டாவே அரிசியே உடையுது ஸோ இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம இப்போ தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு நீங்கள் வந்து மிக்ஸி ஜார்ல அரைக்கணும் மிக்ஸி ஜாரில் அரைக்கும் போது அதிக அளவு தண்ணியை ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க இந்த மாதிரி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஈஸியாக அரைச்சிடலாம் நான் வந்து ரெண்டு பங்காக அதாவது மொதல் ஒரு பங்கு போட்டு அரைச்சிருக்கேன் அதுக்கப்புறமும் போட்டு அரைச்சிடுறேன் இந்த மாதிரி ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப குறக்குறன்னு இல்லாமல் இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க தண்ணி அதிகமாக ஊற்றி அரைச்சிடாதீங்க கெட்டியாகவே அரை எதனால கெட்டி அரைப்போன்றதை நான் பின்னாடி சொல்றேன் இப்போ பாருங்க நான் திக்னஸ் தான் அரைச்சிருக்கேன் நீங்கள் ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா வலுவலுன்னு வந்துடும் அதனால் எப்போயுமே இட்லி கரைக்கும் போது கொஞ்சம் லேசாக குறைன்னு அரைச்சிருங்க இப்போ பாருங்கள் அடுத்ததாகவும் நான் அரைச்சிட்டேன் இதுவும் வந்து கெட்டியான பக்குவத்தில் தான் அரைச்சிருக்கேன் எனக்கு பார்த்தீங்கன்னா குட்டி ஜாரில் ரெண்டு ஜார் வந்து எனக்கு மாவு கிடச்சிது நல்லா பார்த்திங்கன்னா ஒரு கத்திரிப்பு கலர் ஃப்ளேவரில் ரொம்ப சூப்பராக வந்து கிடச்சிருக்குது நம்ம இட்லியே பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாகவும் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதும் கொடுங்க பெரியவங்கேருந்து சின்னவங்க வரைக்கும் தாராளமாக இந்த அரிசியில் வந்து நீங்கள் இட்லியை வச்சு கொடுக்கலாம் இட்லி தோசை எல்லாம் செய்யலாம் இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம உளுந்த ஆட் பண்ணிக்கலாம் உளுந்த அரைக்கும் போது வந்து இதுக்கும் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் அதாவது ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிருங்க மிக்சியில் அரைக்கிறதுக்கப்புறம் லைட்டாக அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து நாலு ஐஸ் க்யூப்பை போட்டு அரைங்க முதல்ல ஐஸ் க்யூப்பை போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப தண்ணி விட்டுரும் அதனால் வந்துட்டு இந்த மாதிரி பக்குவத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் கட்டியை போட்டு ஒரு ரெண்டு மூணு முறை அரைச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக அப்படியே வெண்ணை போல் வரும் ஸோ உளுந்து இந்த மாதிரி தான் அரைக்கணும் நீங்கள் வந்து ரொம்ப தண்ணியாக அரைச்சிங்கன்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வந்து வராது அதனால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஐஸ் க்யூப்பை போட்டு போட்டு அரைச்சிருங்க இப்போ நமக்கு வந்து மிக்சியும் சூடாகாது அதே டைம் உளுந்து சூடாகாமல் நல்லா சாப்டா வந்து நம்ம கிரைண்டர்ல அரைச்ச பக்குவத்திலே வரும் இப்போ அடுத்ததாவது நம்ம ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாங்க நான் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூனும் ஒரு பிஞ்சும் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க எல்லாத்தையும் வந்து நல்லா அடிச்சு அடித்து கலக்கணும் அப்போ தான் நமக்கு வந்து அந்த கருப்பு கவுனி அரிசி மாவு அதோட இல்லாமல் உளுந்த மாவு எல்லாமே நல்ல ஒரு பக்குவத்தில் வரும் இப்போ சொல்கிறேன் நான் ஏன் தண்ணியாக கம்மியாக சேர்த்தேன்னா இப்போ உளுந்து சேர்க்கும் போது பாருங்கள் நல்லா தண்ணியாக வந்துடுச்சு நீங்கள் ஆரம்பத்தில் அரிசியை வந்து தண்ணியாக சேர்த்திங்கன்னா எல்லாமே நீர்த்து போயிடும் அதனால தான் தண்ணியோட அளவு கம்மியாக சேர்த்தேன் இது அப்படியே இருக்கட்டும் நல்லா ஒரு ஆறு மணி நேரம் நல்லா அப்படியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி அழகாக மேடாக வந்துடும் பாருங்க இந்த மாதிரி ஒரு சூப் மாவு வந்துருச்சு இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ரொம்ப சத்தான இந்த கருப்பு கவனி அரிசி இட்லி ஊத்த போறோம் எப்பவும் போல நீங்க இட்லி சட்டியில் தண்ணி வைக்கிற மாதிரியே வச்சிட்டு இதை வச்சிருங்க ரொம்ப கலக்காம மேலாகவே கலந்து எடுத்து அப்புறம் பாருங்க இனிமேல் உங்க வீட்டு பசங்க பெரியவங்க வரைக்கும் சத்தான ஒரு உணவை கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கருப்பு கவனி அரிசியை வாங்கி இன்னைக்கே இட்லி சுட ஆரம்பிச்சிருங்க புரதச்சத்து இருக்கிறதுனால நம்ம கண் பார்வை திறனை அதிகப்படுத்தும் அதோடு முடி உதிர்வத தடுக்குதுன்னு சொல்றாங்க இப்போ பாருங்க நமக்கு வெந்துருச்சு வா ரொம்ப சூப்பரான கருப்பு கவுனி அரிசி இட்லி ஃபேண்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சுங்க பார்க்கும் போதே வேறு லெவலாக இருக்குது இதை வாழை இலையில போட்டு தண்ணி தெளித்து அப்படி பரிமாறினே பாருங்கள் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இதுக்கு பார்த்திங்கன்னா சாம்பார் தேங்காய் சட்னி கார சட்னி எது வேணாலும் எனி சைடும் சாப்பிட்லாம் நான் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இட்லி பொடி ரொம்ப காரசாரமாக இருந்தது அதுவும் வச்சுருந்தேன் அதோட இல்லாமல் தேங்காய் சட்னி அதோட இல்லாமல் பார்த்திங்கன்னா கார சட்னி எல்லாமே வச்சு தூள் கிளப்பியாச்சு ரொம்ப சூப்பரான இந்த கருப்பு கவுனி அரிசி இட்லிக்கு செம செம காம்பினேஷனாக இருந்துச்சுங்க அத்தனை இட்லியும் அஞ்சே நிமிஷத்தில் காணா போச்சு ஸோ உடனடியாக நீங்களும் வந்து கருப்பு கவனி அரிசி வாங்கி இந்த ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான இட்லியை வந்து உங்கள் பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செஞ்சு கொடுங்க ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சேன் இந்த கருப்பு கவனி அரிசியில் இட்லி வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கங்க இந்த ஹெல்த்தியான சூப்பரான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கே உடனே உடனே ஷேர் பண்ணிக்கங்க தேங்க்யூ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்